நாங்கள் இங்கே இருக்கிறோம். எங்களோட நெருங்கின உறவுகள் யாராவது இறந்துட்டாங்கன்னு சொன்னால் நாங்கள் ட்ராவல் பண்ணி போகலாம், அல்லது பஸ்ஸில் பயணித்து அவங்களோட இறப்பை வந்து நாங்களும் போயிட்டு அவங்களோட இறந்த வீட்டுக்கு வந்து போயிட்டு வரலாம். ஆனால் வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கு அது பெரிய கேள்விக்குறி தானே. தங்களோட நெருக்கமான உறவுகள் வந்து இறந்துட்டாங்கன்னா அது அவங்களால தாங்கிக் கொள்ளவே முடியாது. ஈவன் அவங்க அந்த டைம்ல வந்து இங்க வர இயலாம கூட இருக்கலாம். அந்த நேரத்துல உங்களுக்கான எல்லா சேவைகளையும் வழங்குறதுக்கு தான் நாங்க இருக்கிறோம். எங்கள் மூலம் நீங்க பேனர் அடிக்கிறதா இருக்கட்டும், நோட்டீஸ் அடிக்கிறதா இருக்கட்டும், அல்லது அவங்களுக்கான என்னென்ன நீங்க இப்ப நினைச்சிட்டு இருப்பீங்க, ஐயோ எங்கடா அம்மா இறந்துட்டாவே நான் இது செய்ய முடியலையே, எங்கட அப்பா இறந்துட்டாரே நான் இது செய்ய முடியலையேன்னு உங்க மனசுல அது உறுத்தி கொண்டே இருக்கும். அது எல்லாத்தையும் உங்களுக்கு ஒரு நல்ல பெஸ்ட் ஃப்ரெண்டா இருந்து நாங்க செய்யறதுக்கு தயாரா இருக்கிறோம். இதுக்கு நீங்க செய்ய வேண்டியது மேல இருக்கிற இலக்கத்துக்கு ஒரே ஒரு கால் பண்றதுதான்.